ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு குழந்தையே, நல்லதே நடக்கும் உனக்கு. நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்படி நானே செய்வேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. அதுவும் முழுவதுமாகவே நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அன்றைக்கு உனது கண்கள் கலங்கும். அப்பா, நான் வேண்டியதெல்லாம் தந்து விடுகிறாயே என்ற ஆனந்தத்தில். உன்னை பற்றி தெரிந்து கொள்ள அதற்கான கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு நான் இருப்பதை நீ முற்றிலுமாகவே மறந்துவிட்டாய் என் குழந்தையே. நான் இருக்கிறேன் உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு. இது காலத்தின் கட்டாயம். நான் உனது தந்தையாக, நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது ஒரு அதிசயம். அதுபோல நீ எனது குழந்தையாக, நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். அழகான பாதங்களை கொண்டு என்னிடம் நீ வந்திருக்கிறாய். அப்பா, நான் இப்போது வளர்ந்து விட்டேன். நான் இன்னும் சிறு பிள்ளை இல்லை என்கிறாய். எனது பாதங்களை எதற்காக தாங்கள் எதற்காக நத்த வேண்டும்? நான் தனியாக போகக்கூடாதா என்றுதானே நீ நினைக்கிறாய். இத்தருணத்தில் உன் மனதில் என்ன என்ன ஆசைகள் தோன்றின சற்று நினைத்து பார். எனக்கு நீ எப்போதும் சிறு பிள்ளைதான். உனது அத்தனை தேவைகளையுமே நான் பூர்த்தி செய்து தருகிறேன். உன் எண்ணத்தை பூர்த்தி செய்து தருபவனும் நான் தான். உன் தேவைகளை பூர்த்தி செய்பவனும் நான் தான். உன்னை புண்படுத்தி வருத்தமடைய செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னிடம் விட்டுவிடு. நானே எல்லாத்திற்கும் சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக நீ ஏற்றுக்கொள். உனது வார்த்தைகளுக்காக அப்பா காத்து கொண்டிருக்கிறேன். சீக்கிரமாக உன்னுடைய பதிலை சொல். இனி உனக்கான அனைத்துமே நான் செய்வேன். உன் அப்பாவாக அம்மாவாக நான் என்றைக்குமே உன்னை என் கண்ணுக்குள் வைத்து காத்து கொண்டிருப்பேன். இனியும் காப்பேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் எழும் ஒரு அழகான ரூபமாய் நான் உனக்கு காட்சி கொடுப்பேன். நீ தினந்தோறும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் வழி நடத்துவேன். தினமும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் இருக்கையில் உன் மீது எப்படி நான் கோபம் கொள்வேன்? தற்போது நீ இருக்கும் நிலை நான் அறிவேன். உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை இவற்றை இன்றோடே விட்டுவிடு. உன் மனதிற்குள் நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதில் ஒரு வெளிச்சத்தின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி நான் அழைத்துச் செல்கிறேன்.
நீ என் பின்னால் வா. எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி உன் கனவில் நான் வருவேன். என் வருகைக்காக காத்திரு. உன் பிரச்சனை எல்லாவற்றையுமே நான் தீர்த்து வைக்கிறேன். உன் அப்பா என் சொல் பேச்சை கேள். நீ செய்யும் செயல்களில் தடங்கல்கள் பல வரலாம். தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டுமே நீ அஞ்சாதே. துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்கவே வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியின் வெற்றியும் என்னுடைய வெற்றிப்படிகள் என்பதை நீ நினைவித்து கொண்டு அதன் மீது ஏறி வா. உனக்காக அப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். தைரியமாகவே இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே. எதற்காகவும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது அது தானாகவே நடந்தேறும். உனக்காக அதை நான் நடத்தி காட்டுவேன். நன்றாக இருப்பாய். நீ நன்றாகவே இருப்பாய். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.